கரெக்டாக அரைச்சி கொடுக்குது மூளை. அஞ்சாம் பாவத்தை அரைச்சி, குருவை அரைச்சி வெளியே தள்ளுது. என்னென்னு? குழந்தை இல்லை. யோசிக்காம தான் சொன்னார் உங்க முன்னால, வேற எதுவுமே இல்லை. அப்படி சொல்றது தான் ஜோதிடம். எப்பவுமே ஜோதிடத்தில் அறிவாளிகள் வந்து ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பார்கள். இங்க இருக்கிற எல்லா வகையான ஜோதிடர்களும் ஒரு வகையில் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆராய்ச்சிகள் எதுவும் செய்யாமல் கூறுவதே ஜோதிடத்தினுடைய உயர்நிலை. எந்த ஒரு ஆராய்ச்சியுமே செய்யாம துல்லியமாக பலன் கூறுதலே ஜோதிடத்தின் உயர்நிலை. ஒரு கோயிலில் ஒருத்தர் கண்ணை மூடி உட்காந்துருப்பார் ஒருத்தர் திடீர்னு கூப்பிட்டு, ஏப்பா உனக்கு இப்படி இருக்கும் போ, உனக்கு என்ன நடக்கும் போ, பர்ஃபெக்டாக இருக்கும். பார்த்துருக்கீங்களா? பர்ஃபெக்டாக இருக்கும். அவருக்கு எதுவுமே தெரியாது, எந்த படிப்பும் இல்லை, எதுவும் இல்லை, பர்ஃபெக்டாக சொல்லுவார். அதுதான் ஜோதிடம். ரைட்டாக பாருங்க.